உங்ககிட்ட எவ்வளவுதான் நல்ல நல்ல குணங்கள் இருந்தாலும் இந்த பணம் மட்டும் இல்லைன்னா ஒரு நாய் கூட மதிக்காது. இந்த மாதிரி வார்த்தைகளை பல இடங்கள்ல கேட்டிருப்பீங்க, ஒரு சில இடங்கள்ல அனுபவிச்சும் இருப்பீங்க. ஒரு சிலருக்கு பணம் சர்வ சாதாரணமா வந்துகிட்டே இருக்கும். ஆனா நீங்க உங்க ரத்தத்தை வியர்வையா சிந்தி உழைச்சாலும் இந்த பணம் உங்ககிட்ட வரலன்னு கவலைப்படுறீங்களா? இந்த பணத்தை என்னோட வாழ்க்கையில எப்படியாவது கொண்டு வரணும்னு போராடுறீங்களா? இந்த பணம் இல்லாததால உங்க வாழ்க்கையில நிம்மதி இல்லாம இருக்கா? நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒருவேளை இப்போ உங்களுக்கு முழுமையா பார்க்க நேரம் இல்லைன்னா உங்க வேலைகளை முடிச்சிட்டு அமைதியா இருந்து பாருங்க. பொதுவா உங்ககிட்ட நல்லது செய்யற மனசு இருந்தாலும் உங்ககிட்ட பணம் மட்டும் இல்லைன்னா யாருமே உங்களை மதிக்க மாட்டாங்க, உங்க கூட சேரவும் விரும்ப மாட்டாங்க. ஒருவேளை உங்ககிட்ட பணம் இருக்குன்னா உங்க பின்னாடியே சுத்தி சுத்தி வருவாங்க. இதுதான் மனிதனோட இயல்பா இருக்கு. இந்த பணத்தோட ஆற்றல் நம்ம வாழ்க்கையில ஃப்ளோ ஆனா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை செழிக்க ஆரம்பிக்கும். நீங்க எவ்வளவுதான் உழைச்சாலும் இந்த பணம் உங்ககிட்ட வராம இருக்க காரணம், இந்த பணத்தோட ஆற்றல் உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல முடங்கி போயிருக்கு. இந்த தடைகளை மாற்ற நீங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணிருப்பீங்க, எந்த மாற்றமும் வந்திருக்காது. இந்த தடைகளை பிரபஞ்சத்தால மட்டும்தான் முழுமையா மாற்ற முடியும். இந்த பிரபஞ்சம் இல்லைன்னா யூனிவர்ஸை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உங்களை சுத்தி இருக்கிற இயற்கை சக்திகளோட தொகுப்பு தான் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல் எப்பவுமே நமக்காக செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம தேவைகளை பார்த்து பார்த்து நிறைவேற்றிக்கிட்டே இருக்கும். சில சமயங்கள்ல நம்ம மனசுல இருக்கிற கெட்ட சிந்தனைகள் இந்த பிரபஞ்ச ஆற்றலுக்கு எதிரா செயல்பட்டா அந்த நன்மைகள் வர்ற பாதை முடங்கி போயிருது. இதனால நம்ம எவ்வளவு உழைச்சாலும் எந்த பலனுமே கிடைக்காம போயிருது. இந்த தடைகளை சரி செய்து பண வரவை நம்ம வாழ்க்கையில பெருக்கக்கூடிய ஒரு சில உறுதிமொழிகளை நான் சொல்லித்தர போறேன். இது வெறும் வார்த்தைகள் மட்டும்னு நினைக்காதீங்க. உங்க வாழ்க்கையில நிரந்தரமா பணத்தை வர வைக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்த வார்த்தைகள் தான் இது. சோ தயவு செய்து ஒரே ஒரு தடவை மட்டும் முழுமையா கேளுங்க. இப்போ உங்க சுவாசம்தான் உங்க நண்பன். சுவாசத்தை உள்ள இழுக்கும் போது செல்வம், பணம் எல்லாமே உங்க வாழ்க்கைக்குள்ளாடி வர்றது மாதிரி உணருங்க. சுவாசத்தை வெளியே விடும்போது உங்க கவலைகள் எல்லாமே வெளியே போறது மாதிரி உணருங்க. உங்க கண்களை இறுக மூடுங்க. உங்க சுவாசத்தையே கவனிச்சுக்கிட்டுருங்க. நீங்க சொல்ல போற ஒவ்வொரு வார்த்தைகளையும் உணர உணர பிரபஞ்சம் பண ஆற்றலை உங்களுக்குள்ளாடி கொண்டு வர ஆரம்பிக்கும். இப்போ நான் சொல்றத என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. பணம் என்னை நோக்கி சுலபமாக பாய்கின்றது. நான் ஒரு சக்தி வாய்ந்த பணக்காந்தம். செல்வம் என் வாழ்க்கைக்குள் நுழைகின்றது. நான் பணத்தை மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றேன். நான் பணத்தை பெற தகுதியானவன். நான் பணத்தை மதிக்கின்றேன். பணம் என்னை மதிக்கின்றது. என்னுடைய வங்கிக் கணக்கு எப்போதும் நிரம்பி வழிகின்றது. நான் பணத்தின் அதிர்வை உணர்கின்றேன். பணவரவு எனக்கு பல வழிகளில் வருகின்றது. நான் பணக்காரனாக மாறி வருகின்றேன். பிரபஞ்சம் என் தேவைகளை எப்போதும் பூர்த்தி செய்கின்றது. நான் பிரபஞ்சத்தின் எல்லையற்ற செல்வத்துடன் இணைந்திருக்கின்றேன். பிரபஞ்சமே, பணத்தின் ஆற்றலால் என்னை நிரப்பு. பிரபஞ்சம் எனக்கு பண வாய்ப்புகளை உருவாக்கி தருகின்றது. எதிர்பாராத இடங்களிலிருந்து பணம் எனக்கு வருகின்றது. என் நிதி நிலைமை ஒவ்வொரு நாளும் மேம்படுகின்றது. நான் எப்போதும் பிரபஞ்சத்தால் ஆசீர்வதிக்கப்படுகின்றேன். என் வருமானம் பன்மடங்காக அதிகரிக்கின்றது. என் வாழ்க்கை வரம்பற்ற செழிப்பால் சூழப்படுகின்றது. நான் பணம் சேரும் பாதையில் இருக்கின்றேன். பணம் என்னிடம் ஓடி வருகின்றது. பணம் சம்பாதிப்பது எனக்கு மிகவும் சுலபமாக இருக்கின்றது. நான் பன்மடங்கு வருமான ஆதாரங்களை உருவாக்கிக் கொள்கின்றேன்.
நிதி சுதந்திரம் என் பிறப்புரிமையாக மாறுகின்றது. நான் பணத்தை ஏற்றுக்கொள்கின்றேன். பணம் என்னை பின்தொடர்கின்றது. நான் எனது கடன்களை திரும்ப செலுத்தி பணக்காரனாக மாறுகின்றேன். என் வாழ்க்கை எதிர்பாராத பரிசுகளால் நிறைந்திருக்கின்றது. என் திறமைகளுக்காக அதிக பணத்தை பெறுகின்றேன். நான் பொருளாதார ரீதியாக மிகவும் பாதுகாப்பாக இருக்கின்றேன். பணத்தை பற்றிய என் எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கின்றது. என் எண்ணங்கள் பணத்தை ஈர்க்கும் ஆற்றல் கொண்டவை. நான் நிதி அறிவில் புத்திசாலி. பணத்தின் மீது எனக்கு ஆரோக்கியமான மரியாதை இருக்கின்றது. நான் செல்வத்தை அனுபவிக்க தயாராக இருக்கின்றேன். நான் பணத்தை மகிழ்ச்சியுடன் செலவழிக்கின்றேன். பணம் பல மடங்காக என்னிடம் திரும்பி வருகின்றது. என் மனம் செழிப்பை நோக்கி திறக்கின்றது. என் வாழ்க்கையில் பணத்திற்கான தடையை நான் நீக்குகின்றேன். எனக்கு தேவையான அனைத்தும் இப்போது கிடைக்கின்றது. என் செல்வம் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்கின்றது. என் நிதி நிலைமை தொடர்ந்து விரிவடைகின்றது. நான் பெரிய பண இலக்குகளை அடைய தகுதியானவன். நான் மிக பெரிய அளவில் பணத்தை ஈர்க்கின்றேன். என் நிதி செழிப்பு எல்லைகளற்றதாக மாறுகின்றது. நான் விரைவாக பணக்காரனாக மாறுகின்றேன். நான் வெற்றி மற்றும் செழிப்பின் சின்னமாக இருக்கின்றேன். நான் எப்போதும் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் இருக்கின்றேன். நான் கோடீஸ்வரனாக மாறுகின்றேன். என் வரவு செலவை விட மிக அதிகமாக மாறுகின்றது. பண நெருக்கடி என் வாழ்க்கையிலிருந்து வெளியேறுகின்றது. என்னிடம் எப்போதும் போதுமான பணம் இருக்கின்றது. என் குடும்பமும் நானும் செல்வ செழிப்புடன் இருக்கின்றோம்.
நான் செல்வத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். என்னிடம் பணம் அதிகமாக இருக்கின்றது. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். என் இலக்குகள் எனக்காக பணத்தை ஈர்க்கின்றது. பணம் என்னிடம் நம்பிக்கையுடன் பாய்கின்றது. நான் இப்போது நிதி சுதந்திரத்தை அனுபவிக்கின்றேன். நான் எல்லா ஆசீர்வாதங்களையும் ஏற்றுக்கொள்கின்றேன். என் வாழ்க்கையில் பணம் எப்போதும் ஆச்சரியங்களை அளிக்கின்றது. பணம் என்ற கருவியை நான் சரியாக பயன்படுத்துகின்றேன். நான் சிறந்த முதலீடுகளை செய்கின்றேன். என் வியாபாரம் அதிவேகமாக வளர்கின்றது. என் வீடு செழிப்பால் நிரம்பியுள்ளது. எனக்கு எப்போதும் எல்லாமே கிடைக்கின்றது. பணத்தை இழக்கும் பயம் என்னிடமிருந்து நீங்குகின்றது. என் நிதி பாதையில் தடைகள் ஏதுமில்லை. நான் என் செல்வத்தை அனுபவிக்கின்றேன். எனக்கு பணம் தேவைப்படும் போது கிடைக்கின்றது. என் கடமைகள் எளிதில் நிறைவேற்றப்படுகின்றது. என் சக்தி பணத்தை ஈர்க்கின்றது. நான் பணத்தை ஈர்க்கும் விதத்தில் செயல்படுகின்றேன். என் வாழ்க்கை பண கொண்டாட்டமாக மாறுகின்றது. நான் நிதி செழிப்புக்கான கதவுகளை திறக்கின்றேன். நான் ஈட்டும் பணத்தில் திருப்தியடைகின்றேன். பிறருக்கு கொடுப்பதன் மூலம் என் செல்வம் அதிகரிக்கின்றது. எனக்கு பணம் கொடுப்பவர்களுக்கு நன்றி கூறுகின்றேன். என் செல்வம் மற்றவர்களுக்கும் உதவுகின்றது. என் மனம் இப்போது செல்வத்தை பற்றி மட்டுமே சிந்திக்கின்றது. என் முயற்சிகள் அதிக பணத்தை ஈட்டுகின்றது. என் நிதி இலக்குகளை நான் அடைந்து விட்டேன். நான் ஒரு அதிர்ஷ்டசாலி.
ஒவ்வொரு நொடியும் நான் பணத்தை ஈர்க்கின்றேன். எனக்கு எல்லா வழிகளிலும் பணம் வருகின்றது. நான் பணத்தை விரும்புகின்றேன். பணம் என்னை விரும்புகின்றது. என் வாழ்க்கை செல்வச் செழிப்பால் நிறைந்திருக்கின்றது. நான் பண விஷயத்தில் ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்கின்றேன். என் செல்வம் என் மன அமைதியை அதிகரிக்கின்றது. என்னால் முடியாதது எதுவும் இல்லை என்பதை உணர்கின்றேன். நான் என் திறமைகளை முழுமையாக பயன்படுத்துகின்றேன். என் செல்வம் என் சந்ததியினருக்கு உதவுகின்றது. பணத்தை உருவாக்குவது ஒரு மகிழ்ச்சியான செயலாக மாறுகின்றது. நான் பணத்தை பற்றி எப்போதும் நன்றியோடு இருக்கின்றேன். நான் என் செல்வத்தில் முழுமையாக இருக்கின்றேன். பணத்தை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். செல்வ செழிப்பை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை பணக்காரனாக மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி. இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து கேட்டு என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. இப்படி சொல்றதால பிரபஞ்சம் பணத்தின் ஆற்றலால உங்களை நிரப்ப ஆரம்பிக்கும். பிரபஞ்சம் பணத்தின் ஆற்றலை கொண்டு உங்களை நிரப்ப ஆரம்பிச்சாலே உங்க வாழ்க்கை செழிக்க ஆரம்பிக்கும். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.